ஐபிசி தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக அனைவரையுமே சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இலங்கையிலே லஞ்சிட் பாவனையை முற்றாக நிறுத்த வேண்டும், லஞ்சிட் பாவனைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி பலருடைய கோரிக்கைகளுக்கு அமைவாக, பலருடைய பாதிப்புகளுக்கு அமைவாக ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்கின்றார்கள் எங்களுடைய அரச அதிகாரிகள். எதிர்வருகின்ற வருடத்திலிருந்து இந்த லஞ்சிட் என்ற விடயம் முற்றுமுழுதாக தடை செய்ய போவதாக ஒரு செய்தியையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கு மாற்றீடாக வாழை இலை என்பது பாவனை செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு உணவகங்களிலும் இந்த லஞ்சிட் என்ற பாவனையிலிருந்து வாழை இலையில் தான் இனிமேல் உணவுகளை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நடைமுறை வரப்போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறை பற்றிய விடயங்களை இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். குறிப்பாக வடமாகாணத்திலே ஏராளமான இடங்களிலே vivasayam என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த விவசாயத்திலே வாழை பயிற்செய்கை எந்த அளவுக்கு இந்த லஞ்சி தேவையை நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரியான ஒரு உற்பத்தியாக வாழை பயிர் என்பது இருக்கிறது, எப்படியான மாற்றங்களை அல்லது எப்படியான எதிர்விளைவுகளை இந்த லஞ்சி தடை என்பது மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தப் போகிறது அல்லது வியாபார நிறுவனங்கள் மத்தியிலே ஏற்படுத்தப் போகிறது என்பது தொடர்பான முழுமையான விடயங்களை இந்த காணொலி மூலமாக பார்வையிடலாம். தொடர்ச்சியாக காணொலியை அப்படியே பாருங்க.
ரஞ்சித் ஒழிக்கிறது, வள வீடு வாசல் துப்புரவாகுது. மற்றது அது ரஞ்சித் வந்து எதுவும் உட்காது கொள்ளாது, எரிச்சாலும் அந்த புகை சுவாசத்துக்கு கூடாது. இது வாழை இலை என்று சொன்னார் ஐயா. வெட்டி சாப்பிட்டுட்டு அதை கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டால் அது பசலையாகும், திரும்ப வாழைக்கு போடலாம். விளங்குது. அதுதான் உள்ளது. விவசாய வாழைத்தோட்டக்காரருக்கு நல்ல ஒரு சான்ஸ் இது. ரஞ்சித் நிப்பாட்டுறதுன்னு எங்களோட இடத்தை பொறுத்த மட்டும் இல்லை, இப்போ உங்களோட டவுன் கவுன்சில், பிசி கவுன்சில், அந்த கவுன்சில் இருக்குது. அதிலே ஓடுற போட்டு ஒரு தடவை லஞ்சு பாவிக்கக்கூடாதுன்னு சொன்னால் கட்டாயம் அது நிப்பாட்டப்படும். வாழை பெருவாரி இருக்கு ஐயா. இங்கே வட மாகாணத்தில் வாழை தான் முக்கியமான பயிர்.
சரியா? வாழை தான் முக்கியமான பயிர். அதுக்கு தக்க மாதிரி விவசாயிகளுக்கு தெரியும் வாழை எந்த வாழையில் வாழை இலை வெட்ட வேணும், எந்த இலை வெட்டக்கூடாதுன்னு அவங்களுக்கு வடிவாக திறம்பட தெரியும். ஆன முறையில் அவங்க எதுக்கும் விவசாயிகள் நல்ல முறையாக செய்வாங்க.
பின்மாக்கி இப்படித்தான் தடை தடையண்டு அது நடுவே விலையேறும் மொழிய விலை குறையாது. இது இப்போ நான் கொஞ்சம் தடையண்ட உடனே லஞ்சிச்சு எல்லாம் விலையேறிய மொழிய தடை வராது. அதால தான் இப்போ லஞ்சி பேப்பர் எல்லாம் சும்மா ஒரு தட்டுப்பாடாண்டு வரும், மற்றும்படி ஒன்றுமே வராது. வாழை இலை வாழை இலைக்கு ஜனம் பெரிய நாடுறதில்லை இப்போ.
வாழையில வந்து இப்போ பிஸ்னஸ்க்கு ஏற்ற வாழைக்குள்ள வாழையில போதிய அளவுக்கு வந்து கொண்டு இருக்கு. அதாவது இனி தை மாசத்துலேருந்து முழு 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 கடைக்காரரும் சில வேலை தோட்டக்காரர்கிட்ட ஆர்டர் பண்ணி கடையில் கொண்டு வந்து போட இங்கே வந்து பிஸ்னஸுக்கும் வாழையில வராத வராத கட்டமாகவும் இருக்கும். அதாவது வந்து தாமரையில் முந்தைய மாதிரி போதிய அளவு இல்லை. ஆ அப்படி எடுக்க இப்போ தாம வா வாழையில போதிய அளவுக்கு சமாளிக்கக்கூடிய கட்டத்துக்கு எல்லா கடைக்காரரையும் சொல்லிடலாம். அதாவது பற்றாக்குறை தான் பெறும் வாழையில. அதோட பாசல்கள் சாப்பாடு பாசல்கள் கட்டுறாண்டா ஓரளவு போதிய அளவுக்கு காணும். மற்ற லஞ்ச கோப்பைக்கு சுடுதண்ணியில் வச்சு பாவிக்க சொல்லியிருக்கீங்க. அந்த பாவனையில் சில சமாளிக்கக்கூடிய கட்டங்கள் இருக்கலாம். ஆனால் போதிய அளவுக்கு வாழையில் எல்லாருக்கும் கடைக்காரர் எடுக்க விரும்பினாலும் போதிய அளவுக்கு காணாமல் தான் பெறும். முந்தி வாழையில விற்காத காரணத்தால் வாழையில குட்டிகள் வாழை இலையில அழிச்சு கொண்டு வந்தவன். இனி தோட்ட தோட்டக்காரர் வாழையில அந்த குட்டியை இலை இலை குட்டி கண்டு விதைச்சு கொண்டு வருவீங்க. இப்போ இலை விளைவித்தால் இலை கண்டு அதை பெருமதியாக்கி கொண்டு வருவீங்க. அப்படி அப்படி செய்தால்தான் போதிய அளவு காணக்கூடிய இது இருக்கு. உற்பத்தியாக்கக்கூடிய இதுக்கு அவைகளுக்கு பற்றாக்குறைகள் இதுகள் இது இருக்கும், பண வசதிகள் இது கா இதுகள் இருக்கும். அதுக்கு போதிய அளவான பண இதுகள் உதவிகள் மற்ற இந்த அந்த நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய உதவிகள் அப்படி செய்தால்தான் வாழை இலைகள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கு. வாழையில வேற இருக்கான்னு இல்லை, வாழையில கூடுதலாக நாங்கள் ஒரு வாழையில வெட்டினால் அடுத்தரம் வெட்டில அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போய் கொண்டு தான் இருக்கு. அப்போ நிறைய உற்பத்தி செய்ய அரசாங்கம் ஏதாவது உதவி செய்தால் போதிய அளவுக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கு. இப்போ ஒரு வருங்காணிகள் அப்படி இப்போ அரசாங்கத்தின் காணிகள் அரசாங்கத்தால் அங்கே வச்சிருக்கிற காணிகளை மக்களிடம் கொடுத்து அவைகளை வாழைகளை இதுகளை போட்டு உற்பத்தி ஆக்கினால் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. காணமன்ற சாத்தியக்கூறு வரும். ஆனால் அப்படி உதவி செய்யாட்டி அரசாங்கம் உதவி செய்யாட்டி பற்றாக்குறை தான் வரும். ஒரு இல்லை நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் வந்து இப்போ சீ தோட்டக்காரருக்கு நாலு ரூபா அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கும் எடுக்கிறோம். ஆனால் நாங்கள் எட்டு ரூபாய்க்கும் கொடுத்து கொண்டு எட்டு பத்து ரூபாய்க்கும் கொடுக்குறோம். சில நேரம் இதே இது தட்டுப்பாடு நின்றா இன்னும் விலை கூடும்.
இனி கல்யாண வீட்டு நாளுகள் அந்த இந்த நாளுகள் என்று துவங்கிக்க மழை காலங்களில் ஓரளவு சீராக இருக்கும். பிறகு வெயில் காலங்களில் வாழையில உற்பத்தியே வர குறைவாக இருக்கும். அதனால் மேல் அரசாங்கம் போதிய அளவு உதவி செய்தால்தான் விவசாயிகளுக்கு, வாழை விவசாயிகளுக்கு போதிய அளவு இலைகள் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
உதவி செய்ய ஏதாவது ஒன்று கிடக்கிற நிலங்கள் எல்லாத்தையும் வாழை போட்டாலும் பரவாயில்ல, சரி போட்டாலும் பரவாயில்ல, உதவி செய்யும். அதான் அரசாங்கத்தின் மக்கள் இந்த கோரிக்கை. நல்ல மாலையில் சாப்பிட்ற என்னத்துக்கும் சிறப்பு. லஞ்சிட்டு வர இவ்வளோ வருத்தங்கள் துன்பங்கள் வருது. லஞ்சிட்டு இல்லாமல் பண்ணல, கஷ்டம், சரியான கஷ்டம். எல்லாத்துக்கும் லஞ்சிட்டு தான் பழைக்கிறாங்க, ஒன்றும் செய்யலாது. அந்த நிப்பாட்டோன்னா சரியான கஷ்டம். அதுக்கு பேக்கு சாமான் பேக் கொண்டு செய்யணும். அது கொண்டு செஞ்சால் நல்லந்தான், அது செய்ய முடியாது, கஷ்டம். இப்போ ரெண்டு மூணு ரூபா போகுது ஒரு இல்லை சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் ரெண்டு மூணு ரூபா. வடைக்கும் சம்பளுக்கும் வேண்டாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கும் வெட்டலாம். அதுக்கு தக்கன வாழையில இருக்குது. வாழையில் தொகையை தான் இப்போ அவ்வளோ வாழையிலையும் வெட்டலாம், பிரச்சனை இல்லை. நாங்கள் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம், நூறு இல்லை நூறு இல்லை அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நூறு இல்லை அஞ்சு ரூபா.
தோட்டக்காரர்கிட்ட நாலு ரூபா மூணு ரூபாய்க்கு பண்ணுறோம், ஒரு ரூபா வச்சு கொடுப்போம். வாழையில வாழையில வெட்டினா வாழை கொஞ்சம் பழுதா போகுது. அப்போ மூச்சா வராது. வாழையில வெட்டா விட்டால் மூச்சா வந்து விட்றோம். அதுக்கு தக்கன அந்த வாழையில விலை சரிக்கு சரி இது வருது, ஒன்றும் செய்ய முடியாது. அதான் சில பேர் வாழையில வெட்ட மாட்டாங்க, நல்ல ஒலியாக வெட்டி கொண்டு வருவாங்க. வாழையில வெட்டுறோடைய வாழை பழுதா போகும். அதாங்க வெட்டி கொண்டு வர இப்போ வாழைக்குள்ளே விற்கலாட்டி வாழையில வெளியாக இருக்கும். சில பேர் சொல்கிறாங்க வாழை வாழைக்குள்ளையே பார்க்க வாழையில பரவாயில்லைன்றாங்க. கொடி வந்து அது இப்போ ஹோட்டலுக்கு நாங்கள் பெரிய இலையாக கொடுக்கோம் பத்து ரூபாய்க்கு வெட்டி, அது லாபம், அவங்களும் லாபம் உணர்ந்தாரவங்களுக்கு.
ம் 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 ம்.
அப்போ வாழைக்குள்ள அஞ்சூறுரூவாய் விற்றா இது ஒரு கிலோ பத்து ரூபாய் கொடுத்தா அங்கே போய் ஆயிரம் கிலோ இல்லை உங்களை பத்தாயிரம் ரூபா. அப்போ அதுக்கண்டு வாழையை வச்சுருக்காங்க.
லஞ்சிட் பாவனை என்பது நாளொன்றுக்கு அதிகளவாக பாவனை செய்கின்ற ஒரு பொருளாக, ஒரு விடயமாக மாறிவிட்டது. எனவே இதற்கு மாற்றீடாக வாழை இலை பாவனை என்பது இப்போது எங்களுடைய வடமாகாணத்தில் இருக்கின்ற வாழை பயிற்சியை வைத்துக்கொண்டு இதை ஈடுகட்ட முடியாது என்பது எங்களுடைய விவசாயிகளுடைய கருத்துக்கள் மூலமாகவும் இந்த வாழையை பயிரிடுகின்றவர்களுடைய கருத்துக்கள் மூலமாகவும் நாங்களும் நீங்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த லஞ்சீட் பாவனையை முற்றுமுழுதாக நிப்பாட்ட வேண்டுமாக இருந்தால், இல்லாமல் செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த வாழை பயிற்சிகை என்ற விடயத்தை அரசு ஊக்குவிக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வாழை பயிற்சிகையை பயிரிடுகின்ற விவசாயிகளுக்கு நலத்திட்டங்களையோ அல்லது வந்து மானியங்களையோ வழங்குகின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அல்லது இந்த புறம்போக்காக இருக்கின்ற பயிர்ச்செய்கைக்கு உகந்த நிலங்கள், இந்த நிலங்களை எல்லாம் வகைப்படுத்தி பயிர்ச்செய்கைக்கு உகந்த நிலங்களை, அரசு நிலங்களை அல்லது விடப்பட முடியாமல் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலங்களை விடுவித்து அவர்களுடைய மண்ணிலே இந்த வாழை பயிர்ச்செய்கையை சிறப்பாக மேற்கொண்டால் இது சாத்தியப்படக்கூடிய விடயம் என்று சொல்லி விவசாயிகள் சொல்லுகின்றார்கள். வாழை பயிர்ச்செய்கை போதுமானதாக இல்லை இந்த லஞ்சிட் என்ற விடயத்தை ஒழிப்பதற்கு என்பது இந்த விவசாயிகளுடைய கருத்துக்கள் மூலமாகவும், இந்த லஞ்சிட்டை பாவனை செய்கின்ற வாங்கி மக்களுக்கு உணவுப் பொருட்களை அதற்குள்ளே பொதி செய்து கொடுக்கின்ற கடை, சாப்பாட்டு கடை முதலாளிகளும் சொல்லுகின்ற விடயங்களாகவும் இதுதான் இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதி வரைக்கும் இந்த இலையை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும், அந்த அளவுக்கான உற்பத்திகள் எங்களிடம் இருக்கிறது. ஆனால் காலம் போக போக தொடர்ச்சியாக இந்த பாவனைகள் உணவகங்களிலே இருக்குமாக இருந்தால், லஞ்சிட் இல்லை என்ற நிலவரம் இருக்குமாக இருந்தால் அதை ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு உற்பத்திகள் எங்களிடம் இல்லை என்பதை அவர்கள் வெளிப்படுத்தி நிற்கின்றார்கள். உற்பத்திகளை பெருக்க வேண்டும், லஞ்சிட் பாவனையை தடை செய்வோம் என்று சொல்லுகின்ற தரப்பு இந்த வாழை இலை தொடர்பான, வாழை பயிற்சிகை தொடர்பான விடயங்களை செம்மைப்படுத்த வேண்டும். அதற்காக விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற செயற்பாடுகளையும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அப்படி செய்வார்களாக இருந்தால் மாத்திரம்தான் இந்த லஞ்சிட் என்ற விடயத்தை முழுமையாக ஒழிக்க முடியும். இல்லாவிட்டால் இதுவும் வழமை போல ஒரு பேரளவில் சொல்லப்படுகின்ற திட்டமாகத்தான் மாறிப்போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Praveen. நன்றி உறவுகளே.